Hello guys, welcome to my channel A K Reju kitchen. இன்றைக்கி வத்த குழம்பு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ரெண்டோ மூணோ வரமிளகா போட்டு நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நூறு கிராமு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பத்து பூண்டு எடுத்து நீளமாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அதோட பச்சை வாசனை போனதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் இதையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. நல்லா வதங்கினதும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து ஊற்றிடலாம். அதோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து ஊற்றிடலாம். அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அதில் தண்ணி வத்துற வர மூடி வச்சு கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய துண்டு வெல்லத்தை போட்டுடலாம். அதே நல்லா கரையிற வர கிளறிட்டு இருங்க. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி இது தாளிக்கிறதுக்கு உண்டானது பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடை சட்டி வச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றி வத்தல் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. வறுத்தெடுத்த வத்தலை குழம்புல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ஃபுல் ஆதரவு எனக்கு கொடுங்க. Thank you.